நண்பர்களே, இன்னைக்கு என் செல்ல குழந்தைகளுக்கு இன்னைக்கு என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா, நண்பர்களே நண்பர்களே நண்பர்களே, இன்னும் நான் பல்லு விளக்கல, குளிக்கல நண்பர்களே, போய் குளி.
நண்பர்களே, நண்பர்களே,
சூ சக்கம்மா சூமந்திரகாளி இந்த ஆவியத்தான் நிப்பாட்டி, சூமந்திரகாளி இந்த ஆவியத்தான் நிப்பாட்டி, சூமந்திரகாளி இந்த ஆவியத்தான் நிப்பாட்டி. சோ அம்மா அம்மா, மதுவுக்கு ஒரே சிரிப்பு தான். எனக்கு ஏதாவது படுனா இன்னைக்கு நம்ம வீட்டில் சாம்பார் சாதம் தான் நண்பர்களே. ஆஹா, தரமான கொதியல் நடந்துக்கிட்டு இருக்கு சாம்பார் சாதம். அடடடடடா, என்னுடைய அன்பு பிள்ளைகளுக்கு, என் செல்ல குழந்தைகளுக்கு அருமையான சாம்பார் சாதம் நண்பர்களே. நல்லா பாசி பருப்பு துவரம் பருப்பு போட்டு அருமையான சாம்பார் சாதம். இன்றைக்கி செல்ல பிள்ளைகளுக்கு நல்லா படிக்கணும், சரியா? பின்னாடி இப்போ கொஞ்சம் கேமரா நல்லா படிக்கணும். ஏன்னா காலையில் அம்மாவும் அப்பாவும் செஞ்சு கஷ்டப்பட்டு என் பொண்டாட்டி செஞ்சு கொடுக்குறா. நீங்கள் நல்லா படிக்கணுன்னு தான் போய் மண்ணு மாதிரி உட்காந்து மண்ணு மாதிரி வரக்கூடாது வீட்டுக்கு. நல்லா படிக்கணும், படித்து பெரிய உத்தியோகத்தில் போகணும். ஏதோ ஒரு உத்தியம், கவர்மெண்ட் உத்தியோகத்துக்கு போகணும். அப்போ தான் உங்களுக்கு மரியாதை. நாங்கள் படுற கஷ்டத்துக்கு அதான் மரியாதை. அருமையான சாம்பார் சாதம், காயெல்லாம் நல்லா சாப்பிடணும், சரியா? ஒரு கேரட்லாம் போட்டு நிறைய போட்டு, கேரட் பத்தியா, கேரட்லாம் போட்டு உங்களுக்கான சமைச்சிருக்கு. அருமையான முருங்கைக்கீரை நண்பர்களே, சாம்பார் சாதம். அம்மா போதுமாடா? பார்த்துக்க, போதுமா? ஓகே. நல்லா சாப்பிடணும், அதே மாதிரி நல்லா படிக்கணும். மதுவுக்கு போட்டுருவோம் அடுத்த சாப்பாடு. என் சின்ன மகளுக்கு தான். ஏய் பாருமா மது, நண்பர்களை சொல்லிட்டு பாரு.
நண்பர்களே,
ஐயா, என் மகளுக்கு கேரட் எங்க? கேரட்டு கேரட்டு. ஆஹா, கேரட்டை காணோம்டா, போச்சுடா. அக்காவுக்கு 2 கேரட் போச்சுடா. இந்த உனக்கு ஏய் இருக்குடா இருக்குடா கேரட், இந்தா இந்தா இருக்கடா, இந்தா. ஏ இந்தா வச்சு இந்தா கேரட்டுக்கு வா. அதான் பாத்தியா இருக்கு. வா, போதுமான பாரு.
போதும்
இந்த ஒரு கேரட்டா போதுமா?
போதும்
இன்னும் கொஞ்சம் வைக்கவாப்பா. இங்கே பாருடா, போதும் நெசமா.
போதும்.
ஏய் பாப்பா மூத்து போதுமா? சரி ரைட்டு ஓகே. இது என் சின்ன மகளுக்கு. கேமரா மாற்றி விடு. வந்துட்டா என் பொண்டாட்டி, கேமரா மாற்றிட்டா. இனி ஒன்றும் பண்ண முடியாது நண்பர்களே, இனி ஒன்றும் பண்ண முடியாது. ஓகே, அடுத்து என்ன? இது இங்கே இருக்கட்டும், இது இங்கே இருக்கட்டும். அடுத்து கீரை வச்சுருவோம். அதே மாதிரி நண்பர்களே, முருங்கை கீரை முட்டையை போட்டு பொரிச்சது ரொம்ப பிரமாதமாக இருக்கும் நண்பர்களே.
ஒரு சத்தான உணவு தான் இன்றைக்கி நம்ம குழந்தைகளுக்கு கொடுக்குறோம். அம்மா எதுவும் மிச்சம் இருக்கக்கூடாது, டென்ஷன் ஆயிரும் ரெண்டு பேரும். அப்புறம் நல்லா சாப்பிடணும். இதுக்காக நான் கஷ்டப்பட்டு சமைக்கிறேன் அப்பா அம்மாவை. போதுமா? கொஞ்சம் வைப்போம்.
காயை காய் மாதிரி வை, சோறு மாதிரி வைக்காத.
சரி கொடுப்பா பிள்ளை தின்ன. முருங்கைக்கீரை நல்லது, முருங்கைக்கீரை நல்லது. முதல்ல சாப்பிட முருங்கைக்கீரை இந்த போதுமா? ஓகே, போதும்னு சொல்லு. போதுமா என்ன?
போதும்.
அப்படி சொல்லு, நண்பர்களே என்று சொல்லு. மிளகா எடுத்துட்டாப்பா, அந்த எடுத்துட்டேன். இன்னும் ஓகேவா? சாப்பிடணும். அது அம்மா அப்பா வை வாங்கினா அங்கிட்டு கொட்டிவிட்டு வரக்கூடாது, வெளுத்து முடி. ஓகே, ஆறட்டும்.
ஆறட்டும் ஆறட்டும்.
ஆ ஓகே, மதுவுக்கு ஆறட்டும். ரொம்ப நேரம் பரவாயில்ல, மது 9 மணி தான். சர்மியதா சீக்கிரம் கிளம்புங்க நீங்கள். நண்பர்களே, இந்த சாப்பாடு யாருன்னா எனக்கு என் ஒய்ஃபுக்கு இந்த சாம்பார் சாதம். அதாவது குழந்தைகளுக்கு வந்து நம்ம டெய்லி ஏதோ ஒரு நம்மளால் முடிஞ்சது, நம்மகிட்ட இருக்கோ இல்லையோ, நம்ம குழந்தைகளுக்கு ஒரு நல்ல உணவாக தயாரித்து கொடுப்போம். இது முருங்கைக்கீரைன்றது ஒரு சத்தான ஒரு உணவு தான். இது ஒன்றும் சாதாரண உணவு கிடையாது. முருங்கைக்கீரை இருக்க ஒரு மருத்துவ குணம் வேறு எந்த உணவுலையுமே கிடையாது நண்பர்களே. அதனால் எல்லாரும் குழந்தைகளுக்கு முருங்கைக்கீரை போட்டு நல்லா சாம்பார் வச்சு கொடுக்கலாம், பொரியல் வச்சு கொடுக்கலாம். சாம்பார் சாதம் வந்து மதியானத்துக்கு நம்ம டக்கு டக்குன்னு வேலை செய்யணும். ரெண்டு பிள்ளையும் மாறி மாறி ஸ்கூல் போகுது. அதனால் சாம்பார் சாதம் எது சீக்கிரம் செய்ய முடியுதோ அதை கொஞ்சம் சுவையாகவும் நறுமணமாகவும் செஞ்சு கொடுத்தா குழந்தைகள் ஆரோக்கியமாகவும் வளரும். அதே மாதிரி உங்கள் குழந்தைகளுக்கு அப்படி செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ குழந்தை செல்வங்களுக்கு அர்ப்பணிக்கிறேன். மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது Madurai Meesai Mani என்பதை மிக்க மகிழ்ச்சியும் தெரிவித்துக் கொண்டு.
எங்க அப்பாவுக்கு எல்லாம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
இங்கே வந்து சொல்லியா, அங்கே வந்து சொல்கிறா, இப்போ சொல்லு.
எங்க அப்பாவுக்கு எல்லாம் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
லைக்கு உங்கள் தாத்தா போடுவார் லைக்கு, இல்லை உங்கள் ஒப்பிச்சு போடுவாரா? உங்கள் தாத்தாவும் உங்கள் ஒப்பிச்சு டிக்கெட் வாங்கிட்டு போயிட்டாங்க மேலே. யார் போடுறது லைக்கு? நண்பர்களே லைக் போடுங்கன்னு சொல்லு. சொல்லியா?
நண்பர்களே லைக் போடுங்க.
அப்படி சொல்லு. சூப்பர். ஓகே நம்மளே மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களது விடுவது என்னுடைய குடும்பம், நாங்களே என்னுடைய குழந்தைகள் சார்பாக எல்லாருக்கும் நன்றி விடைபெறுகிறேன். நன்றி வணக்கத்துக்கு முன்னாடி எல்லாரும் ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க. நன்றி வணக்கம், பாய் பாய். இப்படிக்கு இசைத்தட்டு மீசமணி முழக்கம்.